ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முயல்களுக்கு ஈவினிங் டைமில் கொடுக்கக்கூடிய பசுந்தீவனம் என்ன அப்படிங்கிறது ஒரு சின்ன வீடியோவாக பார்த்துடலாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக முயல்கள் வந்து பசுந்தீவனம் என்னென்ன சாப்பிடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேலி மசால், குதிரை மசால், இந்த மாதிரி மக்காச்சோள தட்டு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அருகம்பில்லு, இந்த மாதிரி ஆடு மாடு சாப்பிட்ற அந்த பசுந்தீவனம் எல்லாமே முயல்களும் சாப்பிடுங்க. நம்ம ஏரியாவில் இந்த மக்காச்சோள தட்டு மலிவாக கிடைக்கிறனால நம்ம டெய்லி ஒரு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம இது வாங்கிப்போம். ஏன்னா நம்மக்கிட்ட எழுபதுக்கு மேற்பட்ட முயல்கள் இருக்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். இந்த தட்டு வந்து அப்படியே போட முடியாதுங்க. ஒரு அரை அடிக்கு கட் பண்ணி வச்சுட்டு இந்த தினை இருக்குது பார்த்தீங்களா, மக்காச்சோள கருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை ஒரு க ஒரு மக்காச்சோளத்தை எடுத்து ரெண்டாக மூணாக கட் பண்ணி ஒவ்வொரு முயலுக்கும் ஒவ்வொன்று கொடுக்கணுங்க. நல்லா சாப்பிடுவாங்க. சரி வாங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாங்க. பயங்கர பசியோடு தாங்க காத்துட்ருக்காங்க. ஏன்னா காலையில் எட்டு மணிக்கு நம்ம போடுவோம் அடர் தீவனம், அதுக்கப்புறம் ஈவினிங் பசுந்தீவனம் அஞ்சு மணிக்கு தாங்க கொடுப்போம். அதனால் எல்லாம் பசியோடு காத்துட்ருக்காங்க. சரி வாங்க இவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த பசுந்தீவனத்தை போட்டுடலாம். பாருங்கள், எல்லாருமே பார்த்தீங்கன்னா கையை தூக்கிட்டு பாருங்கள் எப்படா போடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு இருந்து ஆரம்பிச்சிடலாங்க. இந்த கூண்டில் வந்து குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஃபீமேல் தான். ஸோ அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணுன்னா ஒரு கைப்பிடி நம்ம கொடுக்கணும் இந்த அளவுக்கு. அந்த தண்டு, இலைகள், அப்புறம் ஒரு மக்காச்சோளம் இந்த மாதிரி கொடுத்துட்டா நைட்டு பூரா கொறுக்கிட்டே இருப்பாங்க. கொறுக்கி நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிக்கும் அந்த மக்காச்சோள திணையை ரொம்ப விரும்பி சாப்பிடும். பாருங்கள், ரொம்ப பசியாக இருக்காங்க. இந்தா இந்தா சாப்பிடு, உனக்கு தான் உனக்கு தான். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்காக வந்து ஒரு கைப்பிடி மக்காச்சோள தண்டு, அந்த இலைகள், அப்புறம் ஒரு மக்காச்சோ ஒரு அரை மக்காச்சோளம் இது கொடுத்துட்டாலே வந்து ஃபுல்லாக வயிறு வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். அதுக்கு நைட்டு பூரா கொறுக்கி கொறுக்கி அப்படியே சாப்பிடுவாங்க. சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்கள், இவங்களுக்கெல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்தது செகண்டு இந்த கூண்டில் ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாருமே மேலுங்க. இவங்களுக்குமே வந்து எல்லாருக்குமே போட்டாச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்காக போடுறது வீடியோ எடுத்தால் ரொம்ப லென்த்தியாக போயிருங்க. அதனால் அது கட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்துட்டு ஷார்ட்டாக வந்து நான் முடிச்சிட்றேங்க. ஃபீமேலு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆண் முயல் எல்லாத்துக்குமே நம்ம போட்டாச்சு. அடுத்தது இவங்க எல்லாமே ஃபீமேலுங்க. இவங்களும் பசியோடு காத்துட்ருக்காங்க. இவங்களுக்கும் நம்ம தீவனம் கொடுத்துர்லாங்க. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போடணுங்க. ஏன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் முயல். ஸோ இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் போட்டாச்சு. திருப்தியாக சாப்பிட்ருக்காங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் மிஸ் ஆயிடுச்சுங்க. அது பாருங்க எப்படி கேட்குது பாருங்க. எல்லாருக்கும் போட்டையே எனக்கு போட்டையா அப்படின்னு சொல்லி கேட்குது பார்த்தீங்களா? என்ன அறிவு! உனக்கு தானம்மா, உனக்கு இல்லாமையா? இதோம்மா நீ சாப்பிடுமா.
உனக்கு போ சாப்பாடு கொடுக்கலின்னா நாங்கள் வந்து நிம்மதியாக தூங்க முடியாதே. சாப்பிடுமா சாப்பிடு. இப்போ அவளுக்கும் போட்டாச்சுங்க. அவளும் நிம்மதியாக சாப்பிட்ருக்கா. அடுத்து பாருங்கள், இவங்கெல்லாம் வெயிட்டிஸு. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம கொடுத்துர்லாங்க. அடுத்தது இந்த பக்கம் திரும்பினோம்னா இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க குட்டீஸுங்க. குட்டீஸ்னால் ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் பெரிய சைஸுங்க, ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே உள்ள முயல்கள். எல்லாருமே சோவியத் சின்சிலா ப்ரீடும்பாங்க, அந்த ப்ரீடுங்க இது. சோவியத் சின்சிலா ஆஸ் கலருங்க இது. இவங்களுக்கு எல்லாருக்கும் போட்டாச்சு. போட்டுட்டு மற்ற பாருங்கள், இருட்டே ஆயிடுச்சுங்க. அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தது ஆறரை ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் இவங்களுக்கு ஃபீமேல்ஸுக்கு எல்லாமே போட்டுட்டு சோவியத் சின்சிலாவுக்கும் போட்டுட்டு அப்புறம் அதுக்கு அந்த பக்கம் தாய் முயல்கள் இருக்குது, அவங்களுக்கும் எல்லாருக்குமே போட்டு முடிச்சாச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபீமேல்ஸ் ஒரு பதினஞ்சு வந்து தனியாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஒயிட் ஜெயிண்டு. ஸோ இவங்களுக்குமே எல்லாருக்குமே வந்து போட்டாச்சுங்க. தீவனம் எல்லாருக்கும் போட்டாச்சான்னு ஒரு பக்கம் செக் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்தாச்சுங்க. எல்லாருக்குமே போட்டாச்சு. நிம்மதியாக சாப்பிட்ருக்காங்க. எல்லாம் வயிறு ஃபுல் ஃபுல்லாக நிம்மதியாக சூப்பராக வந்து நல்லா பசியில் இருந்ததுனால நல்லாவே சாப்பிட்ருக்கு. ஃபஸ்ட்டு அந்த மக்காச்சோளத்தை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இலைகள் அப்புறம் தண்டு அந்த மாதிரி சாப்பிடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. பாருங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். நாளைக்கு வந்து எப்படி அடர் தீவனம் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. அது காலை நேரத்தில் கொடுப்போம். பிண்ணாக்கு வகைகளெல்லாம் சேர்ந்த ஒரு அடர் தீவனம் அது நாளைக்கு பார்க்கலாங்க.